ஆலயத்தில் நாம் நுழைகையிலே புது நினைவுகள் எழுகின்றன. அந்த நினைவுகளின் புது வருகையிலே நம் நெஞ்சங்கள் நிறைகின்றன. ஆலயத்தில் நாம் நுழைகையிலே புது நினைவுகள் நுழைகின்றன. அன்பான மகனை பலி கொடுத்த ஆபிரகாம் இங்கே தெரிகின்றார். அன்பான மகனை பலி கொடுத்த ஆபிரகாம் இங்கே தெரிகின்றார். பண்பான ஆட்டினை பலியிட்ட ஆபேலும் இங்கே தெரிகின்றார். ஆலயத்தில் நாம் நுழைகையிலே புது நினைவுகள் நுழைகின்றன.
ஆண்டவரே, உமக்காக காத்திருப்போருக்கு அமைதி அளித்தருளும். அதனால் உம் இறைவாக்கினர்கள் நம்ப தகுந்தவர்களாக காணப்படுவார்களாக. உம் ஊழியர்களில் உம் மக்களாகிய இஸ்ரவேலரின் மன்றாட்டுகளுக்கு செவிசாயும். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே.
ஆமென்.
நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் என்றும் இருப்பதாக.
உம் ஆன்மாவோடும் இருப்பதாக.
இயேசுவில் பிரியமான அன்பிக்க சகோதரங்களே, வழி தவறிய ஒரு ஆட்டுக்குட்டி நீரோடை ஒன்றுக்கு நீரருந்த அது வந்தது. அப்பொழுது இதற்கு பக்கத்திலே ஒரு ஓநாய் இந்த ஆட்டை பார்த்து கொண்டிருந்தது. எப்படியாவது இந்த ஆட்டை இன்றைய நாளிலே பந்தாட வேண்டும் என்று. அப்பொழுது அது வீணாக அது வம்பை கொடுத்தது இந்த ஆட்டுக்குட்டிக்கு. அப்பொழுது இந்த ஆட்டுக்குட்டியிடம் கேட்டதாம், நான் குடிக்கிற தண்ணியை நீ ஏன் கலக்கி விட்டாய் என்று.
அப்பொழுது இந்த ஆட்டுக்குட்டி சொன்னதாம், நான் அங்கே கலக்கினான், தண்ணீர் வந்து உண்ட பக்கத்தில் இருந்தானே இந்த பக்கம் பெறுகிறது, அதால் நான் அங்கே கலக்கினேன். இப்போ ஆட்டுக்குட்டி அந்த ஓநாய் சொல்லியதாம், இந்த இதுக்குள்ளே இருக்கிற இந்த சுற்றி வட்டாரத்தில் இருக்கிற புல்வெளியெல்லாம் என்னுடையது, அதால் இந்த புல்வெளியெல்லாம் எனக்குத்தான் சொந்தம், அதில் நீ உன்னாரு இதெல்லாம் சாப்பிட சொன்னேன். அப்பொழுது ஆட்டுக்குட்டி சொன்னா, இப்போ நான் வந்தேன், நான் என்ன மேயக்கூட இல்லையே என்று. அப்பொழுது இந்த ஓநாய் சொன்னதாம், நீ எனக்கு ஏசினாய் என்று. அப்பொழுது அந்த ஆட்டுக்குட்டி சொல்ல, நான் அங்கே ஏசினான், இப்போ நான் உன்னை கண்டிருக்கிறேன் என்று. நீ போன வருஷம் எனக்கு ஏசிருக்கலாம் தானே என்று. அப்பொழுது அந்த ஆட்டுக்குட்டி சொன்னதாம், நான் போன வருஷம் பிறக்கவே இல்லையே என்று. அப்பொழுது அந்த ஆட்டுக்குட்டி அந்த ஓநாய் சொன்னதாம், நீ ஏசாவிட்டாலும் உன்னுடைய அம்மா ஏசிருக்கலாம் எனக்கு, நீ ஏசிரிக்காவிட்டாலும் உன்னுடைய தாய் எனக்கு ஏசிருக்கலாம், அதால் இப்போ நீ என்னுடைய வாக்குவாதப்பட்டு நீ என்று அந்த ஓநாய் ஆட்டின் மேல் பாய்ந்து அதை பிடித்து சாப்பிட்டதாம். இயேசுவில் பிரியமான அன்பிக்க சகோதரங்களே, இந்த நிகழ்வு எங்களுக்கு எதை கொடுக்கிறது என்று சொன்னால், எங்களுக்கு பிடிக்காத மனிதர்கள் மேல் நாங்கள் பலவற்றை சேறு பூசி அவர்களை வீழ்த்த வேண்டும் என்று சொன்னால் இல்லாத பொல்லாதெல்லாம் சொல்லி அவர்களை நாங்கள் அவருடைய பெயரை கூட கெடுக்கிற அளவுக்கு நாங்கள் இருக்கின்றோம். அதே போல தான் ஆண்டவர் இயேசுனுடைய காலத்திலும் ஆண்டவர் இயேசுனுடைய பணியை செய்ய, அதாவது பொறுக்க முடியாத சிலர் அவரை பெருந்தீனிக்காரன், குடிகாரன் என்றெல்லாம் அவர்கள் சேற்றை பூசினார்கள். அதாவது கெட்டவர்கள் நல்லவர்களை பார்த்து பயப்படுவார்களாம். என்று சொன்னால் கெட்டவர்கள் நல்லவர்கள் செய்கின்ற செயல்களை பார்த்து பயப்படுவதற்கு காரணம், அவர்கள் ரெண்டு பேரையும் ஒப்பிட்டு பார்த்தால் அவருடைய வாழ்க்கை அதாவது பூச்சியமாகத்தான் இருக்கும். அந்த வகையிலே நாங்கள் பார்க்கின்றோம். இன்றைக்கு அதாவது நான் எங்களுடைய செய்கின்ற செயல் வந்து சில பேருக்கு பிடிக்காது. நாங்கள் நல்லது செஞ்சால் சில பேருக்கு பிடிக்காது. ஏனென்று சொன்னால் அவர்களால் அதை செய்ய முடியாது. இன்றைக்கி நற்செய்தி வாசகத்தில் ஆண்டவர் சொல்வார், அதாவது நாங்கள் குழலுதினோம் நீங்கள் ஆடவில்லை. அதாவது சில பங்கள்லையும் சில பேர் இருப்பார்கள், அவங்களோட இஷ்டத்துக்கு போவாட்டி சில வழியில் பங்கு தந்தைமார் அவர்களை விக்டிம் ஆயிடுவாங்க. சில பேருடைய அபிலாசைகளை அவங்க நிறைவேற்ற விட்டாட்டி அவங்க இப்படித்தான் அவங்களுடைய ஆசைகளுக்கு இணங்காத பங்கு தந்தையோ அல்லது யாராவது இருந்தாலும் அவங்க என்ன செய்வாங்க, அவங்களுக்கு பிடிக்காத ஆட்களை பார்த்து இப்படித்தான் இருப்பார். ஆனால் நீதியின்படி நடக்கின்றவர்கள் யாரும் பயப்பட வேண்டியவர்களாக இருக்க முடியாது.
எனவே பிரெஞ்சு பழமொழி சொல்கிறது, உனக்கு பிடிக்காத காரியத்தை எண்ணி நீ அதில் குற்றம் காட்டாத, குற்றத்தை கண்டுபிடிக்காத. உனக்கு பிடிக்காத காரியத்தை நினைத்து நீ அதில் குற்றம் காண முடியாது என்று பிரெஞ்சு பழமொழி எங்களுக்கு சொல்லுகின்றது. எனவே நாங்களும் ஆண்டவருடைய கட்டளைகளுக்கும் அவருடைய சட்டத்திட்டங்களுக்கும் அவருடைய படிப்பினைகளுக்கும் ஏற்று வாழ வர வேண்டி தொடரும் கல்வாரி பலியிலே நாம் அனைவரும் உருக்கத்துடன் செபித்து நிற்போம். இந்த திருப்பலியிலே நாங்கள் தகுந்த முறையிலே பங்கு பெற எங்களது குறைகள் குற்றங்கள் அனைத்தையும் அணைந்து ஆண்டவரிடம் வேண்டி மன்றாடும். இந்த நாளை தனது 6வது பிறந்த நாளை கொண்டாடுகின்ற எல்லாம் வல்ல இறைவனிடமும்
சகோதர சகோதரிகளே உங்களிடமும் நான் பாவி என்று ஏற்றுக்கொள்ளுகின்றேன்.
ஏனெனில் என் சிந்தையாலும் சொல்லாலும் செயலாலும் கடமையில் தவறியதாலும் பாவங்கள் பல செய்தேன். என் பாவமே, என் பாவமே, என் பெரும் பாவமே. ஆகையால் எப்பொழுதும் கன்னியான தூய மரியாளை, வானதூதர் புனிதர் அனைவரையும், சகோதர சகோதரிகளே உங்களை நம் இறைவனாகிய ஆண்டவரிடம் எனக்காக வேண்டிக் கொள்ள மன்றாடுகின்றேன். எல்லாம் வல்ல இறைவன் நம் மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை நித்திய வாழ்விற்கு அழைத்து செல்வாராக.
ஆமென்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
மன்றாடுவோமாக. அனைத்தையும் படைத்தவரும் ஆள்பவருமான இறைவா, எங்களை கண்ணோக்கி அருளும். அதனால் உமது பெருவிரக்கத்தின் செயலாற்றலை துணர்ந்து உமக்கு முழு இதயத்தோடு நாங்கள் ஊழியம் புரிய அருள்வீராக்கு. உமோடு தூய ஆவியின் ஒன்றிப்பில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற எங்கள் ஆண்டவரும் திருச்சுதனுமாகி கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
முதல் வாசகம். திருத்தூதர் பவுல் திமோத்தேயுவுக்கு எழுதிய முதல் திருமுகத்திலிருந்து வாசகம். 3ஆம் அதிகாரம் 14 தொடக்கம் 16 வரை உள்ள திருவசனங்கள். அன்புக்குரியவரே, நான் விரைவில் உன்னுடன் வருவேன் என்னும் எதிர்நோக்குடன் இவற்றை உனக்கு எழுதுகின்றேன். நான் வர காலம் தாழ்த்தினால் நீ கடவுளின் வீட்டாரிடம் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்பதை இத்திருமுகத்தின் வழியாக தெரிந்து கொள்ளலாம். இவ்வீட்டாரே வாழும் கடவுளின் திருச்சபை. இத்திருச்சபை உண்மைக்கு தூணும் அடித்தளவுமாய் இருக்கின்றது. நமது சமயத்தின் மறை உண்மை உயர்வானது என்பதில் ஐயமே இல்லை. அது பின்வருமாறு: மானிடாய் அவர் வெளிப்படுத்தப்பட்டார். தூய ஆவியால் நேர்மையாளர் என மெய்ப்பிக்கப்பட்டார். வானதூதருக்கு தோன்றினார். பிற இனத்தாருக்கு பறைசாற்றப்பட்டார். உலகினரால் நம்பிக்கையோடு ஏற்கப்பெற்றார். மாட்சியோடு விண்ணேற்றமடைந்தார். இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
உங்கள் பதிலுரையாக ஆண்டவரின் செயல்கள் உயர்ந்தவை என்று சொல்லவும். ஆண்டவரின் செயல்கள் உயர்ந்தவை.
ஆண்டவரின் செயல்கள் உயர்ந்தவை.
நெஞ்சார ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவேன். நீதிமான்களின் மன்றத்திலும் சபையிலும் அவருக்கு நன்றி செலுத்துவேன். ஆண்டவரின் செயல்கள் உயர்ந்தவை. அவற்றில் இன்பம் காண்போர் அனைவரும் அவற்றை ஆய்ந்துணர்வர்.
ஆண்டவரின் செயல்கள் உயர்ந்தவை.
அவரது செயல் மேன்மையும் மாண்பும் மிக்கது. அவரது நீதி என்றென்றும் நிலைத்துள்ளது. அவர் தம் வியத்தகு செயல்களை என்றும் நினைவில் இயக்கச் செய்துள்ளார். அருளும் இரக்கமும் உடையவர் ஆண்டவர்.
ஆண்டவரின் செயல்கள் உயர்ந்தவை.
அவர் தமக்கு அஞ்சி நடப்போருக்கு உணவு அளிக்கின்றார். தமது உடன்படிக்கையை என்றென்றும் நினைவில் கொள்கின்றார்.
ஆண்டவரின் செயல்கள் உயர்ந்தவை.
வேற்றினத்தாரின் உரிமை சொத்தை தம் மக்களுக்கு அளித்தார். இவ்வாறு ஆற்றல் மிக்க தம் செயல்களை அவர்களுக்கு வெளிப்படுத்தினார்.
ஆண்டவரின் செயல்கள் உயர்ந்தவை.
நற்செய்திக்காக எழுந்து நிற்போம்.
அல்லேலூயா, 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 ஜெய அல்லேலூயா.
அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவரே, உமது வார்த்தைகள் வாழ்வு தரும் ஆவியை கொடுக்கின்றன. நிலைவாழ்வு அளிக்கும் வார்த்தைகள் உம்மிடம் தானே உள்ளன. அல்லேலூயா.
அல்லேலூயா, ஜெய அல்லேலூயா, அல்லேலூயா, ஜெய அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
லூக்கா எழுதி தூய நற்செய்தியில் இருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
லூக்கா எழுதியபடி நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நற்செய்தி. அக்காலத்தில் இயேசு, இத்தலைமுறையின் மக்களை யாருக்கு ஒப்பிடுவேன்? இவர்கள் யாருக்கு ஒப்பானவர்கள்? இவர்கள் சந்தை வழியில் உட்கார்ந்து ஒருவரை ஒருவர் கூப்பிட்டு, நாங்கள் குழலுதிரோம், நீங்கள் கூத்தாடவில்லை, நாங்கள் ஒப்பாரி வைத்தோம், நீங்கள் அழவில்லை என்று கூறி விளையாடும் சிறு பிள்ளைகளுக்கு ஒப்பானவர்கள். எப்படியெனில், திருமுழுக்கு யோவான் வந்தார். அவர் உணவு அருந்தவும் இல்லை, திராட்சை மது குடிக்கவும் இல்லை. அவரை பேய் பிடித்தவன் என்றீர்கள். மானுட மகன் வந்துள்ளார், அவர் உண்கின்றார், குடிக்கின்றார். நீங்களோ இம்மனிதன் பெரும் தீனிக்காரன், குடியாரன், வரி தண்டுபவர்களுக்கும் பாவிகளுக்கும் நண்பன் என்கின்றீர்கள். எனினும் ஞானம் மெய்யானது என்பதற்கு அதை ஏற்றுக்கொண்டோரின் செயல்களே சான்று என்றார். வாழ்வுதர் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உயிருள்ள வார்த்தைகள்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ். பொருட்கள் யாவையும் எடுத்து தந்தோம் தந்தாயேற்றிடுவாய்.
யாவையுமே
தந்திட்ட பொருட்கள் யாவையும் எடுத்து தந்தோம் தந்தாயேற்றிடுவாய்.
ஆண்டவரே,
வழங்கிட கனியோ உணவோ இன்றி வாரிடும் வறியோர் பலர் இறைவா. வழங்கிட கனியோ உணவோ இன்றி வாரிடும் வறியோர் பலர் இறைவா. வெறுமிழி நீர் வியர்வை வேதனையன்றி வேறெதுமில்லா நிலை இறைவா. தந்திட்ட பொருட்கள் யாவையும் எடுத்து தந்தோம் தந்தாயேற்றிடுவார்.
சகோதர சகோதரிகளிடம் உங்களதுமான இப்பலியெல்லாம் வல்ல தந்தையாகிய இறைவனுக்கு ஏற்றதாகும்படி மன்றாடுங்கள்.
ஆண்டவர் தமது புகழ்ச்சிக்காகவும் மாட்சிக்காகவும் தமது நன்மைக்காகவும் புனித திரு அவை அனைத்து நலனுக்காகவும் உமது கையில் திருப்பலியை ஏற்றுக்கொள்வாராக.
ஆண்டவரே, உம் ஊழியர்களாகி எங்கள் மன்றாட்டை கனிவுடன் கண்ணோக்கி காணிக்கைகளை ஏற்றருளும். இவ்வாறு உமது பெயரின் மாட்சிக்காக நாங்கள் ஒவ்வொருவரும் ஒப்புக் கொடுக்கும் காணிக்கை அனைவருடைய மீட்புக்கும் பயன்படுவதாக எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
இதயங்களை மேலே எழுப்புங்கள்.
ஆண்டவரிடம் எழுப்பியுள்ளோம்.
இறைவனாகிய ஆண்டவருக்கு நன்றி கூறுவோம்.
அதுவே தகுதியும் நீதியுமானது.
தூயவரான தந்தையும் அன்பார்ந்த மகன் இயேசு கிறிஸ்து வழியாக எந்நாளும் எவ்விடத்திலும் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துவது மெய்யாகவே தகுதியும் நீதியுமாகும், எங்கள் கடமையும் மீட்புக்குரிய செயலுமாகும். உம் வார்த்தையான வழியாக அனைத்தையும் படைத்து அவரை மீட்பராக முடைச்சுவராம் எங்களுக்கு அனுப்பினீர். அவர் தூயாவினால் உடத்து கன்னிமரியாளிடமிருந்து பிறந்தார். அவர் உமது திருவுளத்தை நிறைவேற்றி புனித மக்களை உமக்கு பெற்றுத்தர தம் கைகளை விரித்து பாடுபட்டார். இவ்வாறு அவர் சாவை வென்று உயிர்ப்பை வெளிப்படுத்தினார். ஆகவே வானதோடும் புனித அனைவரோடும் சேர்ந்து நாங்கள் உமது மாட்சியை புகழ்ந்துரைத்து ஒரே குரலாய் சொல்லுவதாவது: தூயவர்
தூயவர் தூயவர் தூயவர், வான்படைகளின் கடவுளாம் ஆண்டவர், விண்ணகமும் மண்ணகமும் உமது மாட்சியாய் நிறைந்துள்ளன. உன்னதங்களிலே ஓசானா. ஆண்டவர் பேரால் பெறுபவர் ஆசி பெற்றவர். உன்னதங்களிலே ஓசானா.
ஆண்டவரின் மெய்யாகவே தூயவர், தூய்மையனை தீர்க்கும் ஊற்று. ஆகவே ஆவியை பொழிந்து காணிக்கைகளை தூய்மைப்படுத்தமை வேண்டுகின்றோம். இவ்வாறு எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் உடலாகும் இரத்தமாக இவை எங்களுக்கு மாறுவனவாக. அவர் பாடுபட உளம் கேனின்று தம்மை கையளித்த போது அப்பத்தை எடுத்து நன்றி செலுத்தி அதை பிட்டு தாம் சீடருக்கு அளித்து அவர் கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று உண்ணுங்கள், ஏனெனில் இது உங்களுக்காக கையளிக்கப்படும் என் உடல். அவ்வண்ணமே உணவருந்திய திராட்சரசம் நிறைந்த கிண்ணத்தை எடுத்து நன்றி செலுத்தி தாம் சீடருக்கு அளித்து அவர் கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று பருகுங்கள், ஏனெனில் இது புதிய நிலையான உடன்படிக்கைக்குரிய என் இரத்தத்தின் கிண்ணம். இது பாவ மன்னிப்புக்கென்று உங்களுக்காக பலருக்காகவும் சிந்தப்படும். இதை என் நினைவாக செய்யுங்கள். நம்பிக்கையின் மறை பொருள்.
ஆண்டவரே, உமது இறப்பினை அறிக்கையிடுகின்றோம், உமது உயிர்ப்பினையும் எடுத்துரைக்கின்றோம்.
ஆகவே ஆண்டவரே, நாங்கள் கிறிஸ்துவின் இறப்பினை உயிர்ப்பினை நினைவு கூர்ந்து வாழ்வு தரும் அப்பத்தையும் மீட்பளிக்கும் கிண்ணத்தையும் உமக்கு ஒப்புக் கொடுக்கின்றோம். உம் திருமுன் நின்று உமக்கு ஊழியம் புரிய தகுந்தவர்கள் எங்களை ஏற்றுக்கொண்டீர். எனவே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம்.
மேலும் கிறிஸ்துவின் உடலிலும் இரத்தத்திலும் பங்கு கொள்ளும் எங்களை தூயாவியார் ஒன்று சேர்க்க வேண்டும் என தாழ்மையுடன் மன்றாடுகின்றோம். ஆண்டவரே, உலகெங்கும் பரவி இருக்கும் உமது திருஅவை நினைவு கூர்ந்தருளும். எங்கள் திருத்தந்தை லியோ, எமது அப்போஸ்தலிக்க பரிபாலகராயர் என்று ரஞ்சித், எல்லா திருநிலையராகிய அனைவரோடும் திரு அவை அன்பில் நிறைவு பெறச் செய்தருளும். எங்களை அதிகமாக நேசிக்கிறோம் ஆண்டவரே, நாளை நீர் செய்த நன்மை தனத்தின் நன்றி கூறுகின்ற குடும்பங்களுக்காக, யார் யாரெல்லாம் தங்களுடைய வேண்டுதலுக்காகவும் விண்ணப்பங்களுக்காகவும் இந்த நாளிலே தங்களை ஒப்புவித்திருக்கின்றார்களோ அவருடைய தேவைகள் அனைத்தையும் நீர்தாமை பூர்த்தி செய்தருள வேண்டும் என்று அவர்களுக்காக மன்றாடுகின்றோம். உடல சுகத்தை கொடுத்தருளும் ஆண்டவர், நீடிய ஆயுளை கொடுத்தருளும். யார் யாரெல்லாம் விளையாட்டு நிமித்தம் தங்களது பயணத்தை வெளிநாட்டுக்கு மேற்கொள்ள இருக்கின்றார்களோ ஒவ்வொருவரையும் ஆசீர்வதி ஆண்டவர்கள் போகின்ற பொழுதும் வருகின்ற பொழுதும் வலிமிக்க பாதுகாப்பு மரல அன்பர்கள் கிடைக்க வேண்டும் என்று ஆடுகின்றோம். குடும்பங்கள் ஒவ்வொன்றும் திருக்குடும்பத்தை முன்மாதிரியாக வைத்து வாழுகின்ற குடும்பங்களாக திகழ வரம் தந்தருள வேண்டும் என்று அதற்காகவும் மன்றாடுகின்றோம். தந்தை, நீர் இவ்வுலகிலும் அழைத்துக் கொண்டு இந்த நாள் நினைவு கூறுகின்ற அனைத்து ஆன்மாக்களை ஒப்புக் கொடுக்கின்றோம். உம் திருமனோடு அவர்கள் இறப்பில் இணைக்கப்பட்டிருந்தவர்கள் அனைவரும் உயிர்ப்பிலும் அவரை போல் இருக்கும்படி செய்தருளும். மேலும் உயிர்த்தெழும் எதிர்நோக்குடன் துயிர் கொள்ளும் எங்கள் சகோதர சகோதரிகளை இறந்தோர் அனைவரையும் இரக்கத்தில் நினைவு கூர்ந்து உமது திருமுகமொழியுள் ஏற்றருளும். எங்கள் அனைவர் மீதும் இரக்கமாயிரும். கடவுளின் கன்னி தாயான புனித மரியா, அவருடைய கணவரான புனித யோசேப்பு, புனித திருத்தூதர்கள், இவ்வுலகில் உமக்கு வந்தவராயிருந்தோராகிய புனிதர் அனைவருடனும் நாங்கள் நிலை வாழ்வில் பங்கு கொள்ளும் தகுதி பெற்று ஓம் திருமகன் இயேசு கிறிஸ்து வழியாக உமை புகழ்ந்தேற்று வரமருள உமை மன்றாடுகின்றோம். இவர் வழியாக இவரோடு இவரில் எல்லாம் வல்ல இறைவனாகிய தந்தையே, தூயாவின் ஒன்றிப்பில் எல்லா புகழும் ஆட்சியும் என்றென்றும் உமக்கே உரியதே.
ஆமென். ஆமென். ஆமென்.
மீட்பரின் கட்டளையால் கற்பிக்கப்பட்டு தேவ படிப்பினைகள் பயிற்சி பெற்ற நாம் அனைவரும் துணிந்து சொல்வோம். விண்ணுலகில் இருக்கிற எங்கள்
தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக.
உமது
ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல
மண்ணுலகிலும்
நிறைவேறுக.
எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும்.
எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும்.
எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும்.
எங்களை சோதனைக்குட்படுத்தாதே, தீமையில் எங்களை விடுவித்தருளும்.
எங்களை சோதனைக்குட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும்.
ஆண்டவரே, தீமை அனைத்திலுமிருந்து எங்களை விடுவித்து எங்கள் வாழ்நாளில் அமைதியை கனிவுடன் அருளுமை மன்றாடுகின்றோம். இரக்கத்தின் உதவியால் நாங்கள் பாவத்திலிருந்து அப்பொழுதும் விடுதலை பெற்று யாதொரு கலக்கமுமின்றி நலமாயிருப்போமாக. நாங்கள் எதிர்நோக்கி இருக்கும் பேரின்பத்திற்காகவும் எம்மீட்பராகி இயேசு கிறிஸ்துவின் வருகைக்காகவும் காத்திருக்கின்றோம்.
ஏனெனில் ஆட்சியும் வல்லமையும் மாட்சியும் என்றென்று உமதே.
ஆண்டவரே இயேசு கிறிஸ்துவே, அமைதியை உங்களுக்கு விட்டுச் செல்லுகின்றேன், என் அமைதியை உங்களுக்கு அளிக்கின்றேன். திருத்தூதர்களுக்கு மொழிந்தீரே. எங்கள் பாவங்களை பாராமல் உமது திரு அவை நம்பிக்கையை கண்ணோக்கி உமது திருவுள்ளத்துக்கு ஏற்பதற்கு அமைதியும் ஒற்றுமையும் அளித்தருள்வீராக. என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீரே.
ஆமென்.
ஆண்டவருடைய அமைதி உங்கள் அனைவரோடும் என்றும் இருப்பதாக.
உம் ஆன்மாவோடும் இருப்பதாக.
ஒருவருக்கொருவர் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துக்கு கொண்டு வந்த அன்பின் அமைதியினை நாம் அனைவரும் மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்வோம்.
உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும்.
ஆண்டவர்
உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்களுக்கு அமைதியை அளித்தருளும்.
இதோ இறைவனின் செம்மறி, இவரே உலகின் பாவங்களை போக்க தந்தையினுடைய திருவுளத்தை நிறைவேற்றி மீட்பை மக்களித்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இவருடைய திருவிருந்துக்கு அழைக்கப்பெற்ற நாம் ஒவ்வொருவரும் பேறு பெற்றோம்.
ஆண்டவரே, நீர் என் இல்லத்தில் எழுந்தருள நான் தகுதியற்றவள். ஆனால் ஒரு வார்த்தை மட்டும் சொல்லியருளும், எனது ஆன்மா நலமடையும்.
உந்தன் விருந்திலே உள்ளம் மகிழுதே, உணவாய் எழுந்து வா. அன்பே உன் வரவின்றி, அருளே உன் துணையின்றி
இருளில் நான் தள்ளாடுவேன்.
உயிரே
உன் உறவின்றி, உலகில் உன் நிழலின்றி துயரில் நான் கண் மூடுவேன்.
அன்பே உன்
உறவின்றி அருளே உன் உறவின்றி உலகில் உன் நிழலின்றி துயரில் நான் கண் மூடுவேன். உயிரூட்டும் உணவாகவா, வழிகாட்டும் விளக்காகவா, ஆன்மாவின் ஆனந்தமே, ஆறாகும் பேரின்பமே, கருணை தேவனே, கனிவாய் என்னில் வா, வானில் அமுதமே, வாழ்வில் கலந்து வா. உந்தன் விருந்திலே உள்ளம் மகிழுதே, எழுந்து வா.
மானிடரும் இறக்கைகளின் நிழலில் புகலிடம் பெறுகின்றனர். மன்றாடுவோமாக. ஆண்டவரே, நாங்கள் பெற்றுக்கொண்ட விண்ணக கொடைகளின் செயலாற்றி எங்கள் மனதை உடலை மாட்கொண்டருளுமை வேண்டுகின்றோம். அதனால் நாங்கள் எங்கள் விருப்ப வெறுப்புகளுக்கு இடம் கொடாம் இத்திருவிருந்தின் பயனுக்கு ஏற்ப வாழ்வோமாக. எங்கள் ஆண்டவராகி கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை மகன் தூய ஆவிகளோடும் இருந்து உங்களை என்றும் பாதுகாத்து வழி நடத்துவாராக.
ஆமென்.
இறைவனின் அன்பு பணிபுரிய சமாதானத்தில் சென்று வாழுங்கள்.
இறைவனுக்கு நன்றி.
Good morning.
பரமனின் திரு அன்னையே, பாவியின் அடைக்கலமே, அருள் தரும் தேன் சுனையே, ஆதரிப்பாய், ஆதரிப்பாய் என்னையே. அருள் தரும் தேன் சுனையே, ஆதரிப்பாய், ஆதரிப்பாய் என்னையே. கண்களை காக்கும் இமைகளை போல கருத்துடன் என்னை காப்பவள் நீயே. கண்களை காக்கும் இமைகளைப் போல கருத்துடன் என்னை காப்பவள் நீயே. விண்ணகமாளும் வேந்தனின் தாயே, விருப்புடன் மக்களை அரவணைப்பாயே. பரமனின் திரு அன்னையே, பாவியின் அடைக்கலமே, அருள் தரும் தென் சுனையே, ஆதரிப்பாய் ஆதரிப்பாய் என்னையே.
Holy Maryயில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது Facebook மற்றும் YouTube பக்கத்தை லைக் செய்யுங்கள்.